அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் புலம்பெயர் தேசத்தில் சுவிட்சர்லாந்து மண்ணில் வந்து ஒரு அஹ், பெரிய ஒரு பதவிக்கு ரெண்டாவது தடவையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அது சம்பந்தமாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு இளம் தமிழ் பெண், அதாவது கொழும்பில் சிறு இலங்கை கொழும்பில் பிறந்து ஒரு சிறு வயதிலிருந்து குடும்பத்துடன் புலம்பெயர்ந்து வந்து ஐரோப்பாவில் சுவிட்சில் அஹ், தனது வாழ்க்கை பயணத்தை துவங்கிய அந்த குடும்பத்துடன் அஹ், இவர் தனது வா படிப்பை இந்த சுவிட்சர்லாந்து மண்ணின் ஜெர்மன் மொழியை நன்றாக படித்து தனது ஒரு இன்று அவர் ஒரு பெரிய இடு இருப்பிடத்துக்கு தனது ஒரு அஹ், ஒரு மக்களால் மதிக்கத்தக்க ஒரு ரெண்டாவது தடவையாகவும் ஒரு உபத உப தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
தேசிய கவுன்சிலின் துணைத் தலைவராகத் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அஹ் அவர் எப்படி வந்தார், என்ன மாதிரி வந்தார்ன்னு தான் நாங்கள் இதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உண்மையில் ஒரு அர இது ஒரு அரசியல் சம்பந்தமானது. ஆம், எமது நாட்டில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அஹ், எங்களோட படிகள் யாராவது திறமை உள்ளவர்கள் படித்தவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு அரசியல் அரசியல் சார்ந்தவர்கள் தங்களுடைய அஹ், ஒரு கட்சியில் இணைந்து அரசியலை செய்ய வழிக்கிடும் போது அஹ், அங்கு எவ்வளவு சந்தர்ப்பம் கொடுக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிந்த விடயம். அஹ், அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எப்படியாவது கொடுத்தாலும் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிரதேச பிரதேச சபை உறுப்பினராகவோ அல்லது ஒரு ஓ, ம், மான மாகாண சபை உறுப்பினராகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக எடுக்கும் எடுக்கிற ஒரு அந்த அந்த இடத்தை தருவதற்கு சரியான கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேணும். என்னென்னு சொன்னால் அதில் அது ஒரு அவங்கள அந்த அரசியல் இதை வந்து ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளாம் வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் பேருக்குள்ளேயே அதை வச்சிருக்கணும். அஹ் மற்ற வெளியிலேருந்து வந்துட்டோம்னு சொன்னால் தங்களோட ஓட்டைகள் உடைச்சல்கள் எல்லாம் தெரிஞ்சுவோம். அதை விட தங்களோட தங்களோட அரசியல் அந்த உள்ள பிழைப்பும் இல்லாமல் போயிடுமென்ற எண்ணங்களுக்காக மற்றவர்களை உள்வாங்க சரியாக பஞ்சிப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நான் எடுப்பேன். அப்படி நான் கொடுத்தாலும் அவர் ஒரு அவர்களை த திறமையால் வெண்டு வந்துட்டோம்னு சொன்னால் அவரை விட மாட்டினோம். அடுத்த தடவை அவர்களை பின்னால் இழுத்து அவர்களை எப்படியும் மீண்டும் கீழ் கீழ் நோக்கி த இழுக்க இழுத்து தான் இழுத்த பார்க்கணுமே ஒழிய அஹ், மேல் நோக்கி தள்ளி எங்களோட இனத்தின் இனம் ரீதியாக அவர் அவர்களை முன்னிறுத்த வேண்டிய தே முன்னிறுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாட்டுக்கு இந்த அரசியல் கட்சி எங்களோட அரசியல் கட்சிகள் இல்லை. ஆனால் இந்த வெளிநாடுகளில் நாங்கள் உண்மையிலே இடம்பெயர்ந்து அந்த காலத்தில் பலர் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே முப்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பலர் நாட்டிலேருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பா முழுக்க ஐரோப்பா, ஆஹ், கனடா, ஆஸ்திரேலியான்னு சொல்லி க- எல்லா இடமும் எல்லா இடமும் பிறந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். அ- அ- வந்த நாங்கள் சின்ன இங்கே வந்து குழந்தைகள் பிள்ளைகள் சில பேர் சின்ன வயசுலேயே இங்கே வந்து இந்த மொழிகளை படித்து நல்ல ந- நல்ல நல்ல இடம் இருப்பிடங்களில் இருக்கிறார்கள். அஹ் கு- எல்லா இடங்களிலும் தமிழ் தமிழர்கள் உண்மை பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அஹ் தொழில் ரீதியாக அனைத்து ரீதியாகவும் அஹ் நல்ல இடத்தில் இருக்கிறார். அந்த வகையில் இன்று சுவிட்சர்லாந்தில் என்னன்னு சொன்னால் இந்த பெண்ணும் சிறு வயதிலிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்து ஜெர்மன் மொழியில் நல்லா படித்து ஒரு தாதியர் தாதியருக்கான வேலை தாதி வேலைக்கான ஒரு தனது ப படிப்பினை முடித்து தாதி வேலையாக வேலை செய்து அதன் தொடர்ந்து மருத்துவ ரீதியில் த தனது படிப்பினை மேற்கொண்டு பின்னர் சமூக மற்றும் பொது சேவைகள் சம்பந்தமாக மக்களுடன் இணைந்து அது சம்பந்தமாக தன சேவைகளை செய்து வந்துள்ளார். அந்த அடிப்படையில் அவர் ஒரு சோ சோச சோ சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்ற ஒரு பார்ட்டியில் அந்த இணைந்து தனது அரசியல் பயணத்தை மேற்கொண்டு அந்த கட்சியினூடாக தனது அந்த மாநிலத்துக்கான ஒரு அங்கத்தவராக தேர்வு செய்யப்பட்டு தனது பயணத்தை தொடர்கின்றார். பின் அதற்கு பின்னர் அவர் இரண்டு அடுத்த தடவைகளாக தேசிய தேசிய மட்டத்தில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிட்டு மக்களால் பாராளுமன்றம் தெரிவு செய்து இம்முறை இரண்டாவது தடவையும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாவது தடவை அவர் ஒரு இரண்டாவது தடவையாக தேசிய துணைத் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அது ஒரு உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். சாதாரணமாக நாங்கள் இங்கே எங்களோட பிள்ளைகள் இங்கே இங்கே இருக்கிற பிள்ளைகள் எங்களோட தலைமுறைகள் இளம் தலைமுறைகள் வந்து உண்மையிலே நல்ல நல்ல இடங்கள்லாம் இருக்கிறாங்களே என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு அலுவலகங்களுக்கோ ஏதாவது ஏதாவது ஒரு இடங்களுக்கு நாங்கள் போனோமேன்னு சொன்னால் அங்கே எங்கேயாவது கூடுதலான இடங்களில் எங்களோட தமிழ் பிள்ளைகள் இருக்கிறதையும் ஒரு அலுவலகங்களில் வேலை செய்கிறதையும் நாங்கள் அவர்களுடைய தமிழ்லேயே கதைச்சு எங்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வரக்கூடிய நிலைமை தான் இப்போதைக்கு சுவிட்சர்லாந்தில் மேலே இருக்குது. நான் அது ஒரு அந்த நேரம் ஆனால் ஒரு ஒரு ஆய்வின்படி சுவிட்சர்லாந்து ஆய்வின்படி இன்னொரு பத்து வருஷத்தில் எட்டு பத்து வருஷத்தில் சுவிட்சர்லாந்தில் பெரிய பெரிய இடங்களில் எங்களோட தமிழ் ஈழத்தமிழ் பிள்ளைகள் வந்து மேலோ மேலிடங்களில் இருப்பினமான்னு சொல்லி அந்த ஆய்வுகள் கூறி கூறிக்கொண்டிருக்கிறது. கூடுதலான பட்சங்களில் அவங்க கூடுதலான பிள்ளைகள் வந்து மேலிடத்தில் இருப்பினமான்னு சொல்லி ஏன்னு சொன்னால் உண்மையில் எங்களோட பிள்ளைகள் ஒரு அறிவு சார்ந்த ரீதியில் கெட்டிக்கார பிள்ளைகள். எங்களோட இங்கே வந்து சுவிஸ்கார பிள்ளைகளும் பார்க்க எங்களோட பிள்ளைகள் கூட கெட்டிக்காரன்னு தான் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் சுவிஸ்கார பிள்ளைகள் கன பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வருவாங்க. சில ரெஸ்டாரண்ட் வழியை வேலை செய்வினம், சில அதை நான் குறையாண்டு சொல்லுவையில் ரெஸ்டாரண்ட் வழியை வேலை செய்யணும், மற்ற ஒரு குசினிக்க வேலை செய்வினம், இல்லை ஒரு துப்புரவு பணியில் வேலை செய்வினம். அப்படியான அந்த சில சில வேலைகள்லாம் கேட்டால் சொல்லுவாங்களா எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, ஆஃபீஸ் வேலையில் வேலை செய்கிற விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்களா. ஆனால் அவங்கள பேர் அவங்களோட பழைய இதை செய்து பார்த்தால் தெரியும் உண்மையிலேயே அவங்க அதுக்கு இந்த இந்த வேலைக்கே தகுதி இல்லாதவங்களான்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள் அந்த மன ரீதியால் அந்த குடும்ப குடும்பங்கள் அவங்களோட இவங்களோட க கட்டுப்பாடுகள் அதில் எல்லாம் பார்த்து வளர்ப்புகளையும் வச்சு அந்த பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகளை மாதிரி ஒரு விருத்தி இல்லாத பிள்ளைகள் போல தான் இருக்கும். ஆனால் எங்களோட பிள்ளைகள் அப்படியே இல்லை. எங்களோட சகல பல இதுகளும் அவர்கள் தாய்மொழியை முதல்ல படித்து நல்லா தாய்மொழி மூலம் அதன் தொடர்ந்து இங்கே ஜெர்மன் மொழி இங்கே நாலு மொழி இருக்குது, அதையும் படித்து வேறு வேலை வேலை சம்மந்தமாக படித்து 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 மேலே வந்துடுவாங்களே. இதை வழியில் மேலே வந்து உண்மையில் நல்ல இடங்கள்ல இருக்கிறாங்க. இப்போவும் இன்னொரு பத்து வருஷத்தில் இன்னும் கூடுதலான இடங்களுக்கு வந்துடுவாங்களான்னு தான் இந்த ஆய்வு சொல்லுது. நன்று. அதே மாதிரி நாங்கள் இந்த என்ன ஒன்றையும் அதை பார்க்கணும். நாங்கள் இடம்பெயர்ந்த அந்த காலத்தில் எங்களோட முதல் தலைமுறை வந்து வந்த நேரம் இந்தியாவுக்கும் எங்களுடைய ஆட்கள் போயிருந்தது. இந்தியாவில் உண்மையில பார்க்க இங்கே நாங்கள் ஒரு அரசியலை அரசியல்லையோ ஏதாவது ஒரு விதத்தில் மேலிடத்தில் நிற்கிற மாதிரி, ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை. எங்களோட மக்கள் மேலே இன்னும் அந்த பிரஜா உரிமை இல்லாமல், எந்த ஒரு பெரிய ஒரு சலுகைகள் இல்லாமல் சாதாரண மக்களாக கூலியாக்களாக தான் நாங்கள் கூடுதலாக இருக்கி நம்ம என்னென்னு சொன்னால், ஏன்னா அந்த அரசாங்கம் அந்த அளவுக்கு தான் எங்களோட மக்களை வச்சுக்குது. ஆனால் இந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் மற்ற நாடுகள் எல்லாம் பெரிய பெரிய நாடுகள் எங்களுக்கு சகல, அதாவது தங்களோட தங்களோட மக்களைப் போலவே சராசரியாக எங்களை நடாத்தி நல்ல ஒரு சகல உரிமைகளும் தந்து எங்களுக்கு எங்களை என்னென்னு சொல்கிற ஒரு நல்ல ஒரு இடத்துல வச்சு நாங்கள் அந்த வகையில் எம்எல்ஏ எங்களோட பிள்ளைகள் மேன்மேலும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நல்ல விஷயம், நல்ல வாழ்த்துக்கள். அதே போல் இந்த வந்து பாரா ரூமியான்னு சொல்கிற முப்பத்தி நாலு வயசுடைய இந்த பெண் ஒரு முஸ்லீம் சமூகத்திலேருந்து வந்தவா. உண்மையில் வந்து முஸ்லீம் சமூகத்தில் பொறுத்த நாங்கள் குறையா சொல்லலை, எப்படின்னு தெரியும் உங்களுக்கு, பெண்களை எந்த அளவுக்கு வழியில் விடுவாங்க என்ன அண்டு எங்களை நாங்களெல்லாம் மறந்த விஷயம். ஆனால் இந்த சமூகத்தில் அவன் வந்து படித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது உண்மையிலே ஒரு அவங்களோட சமூகத்துக்கும் ஒரு நல்ல ஒரு பெருமை. அந்த வகையில் நாங்கள் இந்த செய்தியை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம்.